மாதிரி சேடை ஃபுல்லாக ஓட்டிட்டு இது வந்து தண்ணி ஃபுல்லாக நம்ம உடச்சி வெளியே விட்டுறணும். ஃபஸ்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வயல் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் நேப்பியர் தான் நடவு பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக உழவு ஓட்டி நடவு பண்ணாமல் இது ஒரு வேறு முறையில் நடவு பண்ண போகிறோம். வேறு முறையெல்லாம் ஒன்றும் புதுசெல்லாம் இல்லை, பழசு தான். சேடை மாதிரி ஓட்டி நம்ம நெ நெல்லை நாற்றுட்டு நடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம சேடை ஓட்டி நட போகிறோம் சூப்பர் நேப்பியரை. வாங்க, எனக்கு இது புதுசு தான், பார்க்கலாம். இதை நம்ம அப்படியே பண்ணாமல் கொஞ்சம் இதில் எரு அடித்து பண்ணுறோம். எதுக்காக அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நமக்கு உரம் யூரியா போடுற வேலை இருக்காது.
ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வரப்பு ஃபுல்லாகவே நம்ம நெடுக்கவே கட்டியாச்சு.
ஓட்டி வச்ச சேடைக்கு வந்து நம்ம சூப்பர் நேப்பியர் கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் நேப்பியர் நடவு பண்ண போகிறோம். இந்த மாதிரி சேடை ஃபுல்லாக ஓட்டிட்டு இது வந்து தண்ணி ஃபுல்லாக நம்ம உடச்சி வெளியே விட்டுறணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் மாதிரி போட்டு தான் நடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேடை ஓட்டி எதுக்காக நடுறோம் அப்படின்னா, இது நம்ம இந்த கரணை வைக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து அந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாக இறங்கும். மண் ஃப்ரீயாக இருக்குன்றதால சீக்கிரமாக அந்த வேர் இறங்கும். இதே நம்ம புழுதி மண்ணில் ஓட்டி வைக்கும்போது கொஞ்சம் லேட்டாக இறங்குறது, இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக இறங்கும். மெயினாக நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக களை வராது. களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு ஒரு ஒரு உழவு ஓட்டிக்கலாம். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு களை வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பருவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே வர மாதிரி நம்ம நடணும். இந்த வரைக்கும் பாருங்க, இந்த பருவு வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். சொருவி ஒரு கணு உள்ளே போயிட்டு ஒரு கணு வெளியே நின்னா போதும். அகலம் வந்து ஒரு அடி, இது அகலம் வந்து நம்ம மூணு அடி வைக்கிறோம். நீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரை அடி இல்லை ஒரு அடி, உங்கள் விருப்பம், எது வேணால் வச்சுக்கலாம். தெரியுதுல்ல ஏன்னா இந்த கோல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு அடி. இந்த கோலை இப்போ நம்ம வச்சு தூக்க போதுமா? ஆ பாரு. இப்போ எதுக்கு நம்ம இதில் தண்ணி விட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் ஜிஞ்சுவா நட போகிறோம். எப்படி நட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேடை மாதிரி ஓட்டி தான் நட போகிறோம். நமக்கே இது புதுசு தான். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே சூப்பர் நேப்பியரும் அதை வந்து நடவு பண்ணியிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேர் ஃப்ரீயாக இறங்கும், நமக்கு களை சீக்கிரமாக வராது, கொஞ்சம் லேட்டாக வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நார்மல் புழுதியில் வர களையை விட இந்த மாதிரி சேடை ஓட்டி நடும்போது அந்த களை வந்து சீக்கிரமாக வராது. கொஞ்சம் லேட்டாக வர்றதுனால என்ன பிரச்சனைனா நமக்கு அதுக்கு முன்னாடி சூப்பர் நேப்பியரோ ஜிஞ்சுவாவோ வந்துடும். வந்ததால் அந்த களை கீழே நின்றுடும். அதனால் நமக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு களை எடுக்கலாம், இல்லை ரெண்டு களை, அதுக்கு மேலே நமக்கு எடுக்கிற வேலை வராது. நம்ம கட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான்.
அதனால தான் இந்த நம்ம மெத்தடை பயன்படுத்துகிறோம். கண்டிப்பாக நம்ம ஜிஞ்சுவா சூப்பர் நேப்பியரும் அதே மாதிரி தான் நடவு பண்ணோம். அது நல்லா பெட்டராகவே வந்திருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கழிச்சாச்சு. நிறைய பேர் கேட்குறது இதை வந்து எப்படி வைக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம இந்த மாதிரி கட்டு கொடுக்குறோம், இல்லை நீங்களே வெட்டி நடுறீங்கனாலும் நம்ம ந நம்ம வெட்டும் போதே ஒரு பக்கமாக தான் வெட்டுவோம். வெட்டும் போதே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கட்டை பிரிக்கிறோம், இல்லை நம்மளே ஒரு பக்கம் வெட்டுறோம் அப்படின்னா ஃபுல்லாகவே இது ஒரே மாதிரி தான் இருக்கும். மொத்தமே இந்த கட்டு ஃபுல்லாகவே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே மாதிரி இருக்கும்போது இது ஃபுல்லாகவே அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மேல் பக்கம் அந்த முழங்கு லைட்டாக வர்றது தெரியும். அந்த முளைப்பு, அதாவது அந்த முளைப்பு அந்த லைட்டாக வரும். அது வரும்போது அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோக்கை வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் போகுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோக்கை வந்து பார்த்தீங்கன்னா இது மேல் பக்கம் போதா, இது மோஸ்ட்லி இந்த இது மேல் பக்கம் போகுதுனாவே நம்ம இப்படி தான் இதை ஊனணும். ஏன்னா இது வந்து மேல் பக்கம் பார்த்த மாதிரி வரணும் இந்த சோக்கை. அது ஏன்னா இதில் நம்ம சூப்பர் நேப்பியர்னா அந்த முழங்கு கரெக்டாக தெரியும். இதில் அந்தளவுக்கு நமக்கு தெளிவாக தெரியாதுன்றதால சொல்கிறேன். அதேமாதிரி இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ, இப்போ ஆர்டர் போடுறது ஆர்டர் நம்ம ரெகுலராக போடுறதால எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும், இருக்கிற வேலையை முடிக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள் தான் ஆர்டர் போட மாட்டோம். அதனால் சொல்லி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிஞ்சுவா பில்லை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கரணையாக வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு கூட வைக்கலாம், அது நம்ம விருப்பம். ஒரு ரெண்டுக்கு மேலே வச்சிங்கன்னா ஒன்று இல்லைனாலும் ஒன்று வந்துருன்றதுக்காக. அதே மாதிரி எடுத்துட்டு ஒரு பாதி உள்ளே போனால் போதும் நமக்கு. ஒரு முப்பது டிகிரி சாய்ச்ச மாதிரி பாதி உள்ளே போனால் போதும். அதாவது ஒரு பாதிக்கு மேலே உள்ளே போயிட்டு பாதி வெளியே நின்னா கூட போதும். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஞ்சுவா பில் மொத்தமே நட்டாச்சு.